இருக்கின்றார்கள். ஆன்மீக ரீதியாக உங்களை ஒழுங்குபடுத்துவதில் அல்லாஹ்வினுடைய உதவியை நீங்கள் பெற்ற விதங்கள், உங்களுடைய ஒழுங்கு, நிறைய பிள்ளைகள் நிறைய இடங்களில் படிப்பார்கள், ஆனால் அவர்களுடைய வாழ்வு ஒழுங்கு, ஆன்மீகம் இவைகளில் அவைகள் பின்னின்றதன் காரணமாகவும் அவர்கள் தோற்று போயிருக்கிறார்கள். நீங்கள் அது சம்பந்தமாக என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
நான் செல்லும்போது இந்த ஆண்டி ஒரு மௌலவியா, அவளை பற்றி நான் செல்லணும், ஆயிஷா பானு. அவள் வந்து நான் சின்ன பருவத்தில் இருக்கக்குள்ள இருந்தே அவள் குர்ஆன் மதரசா நடத்தின எங்களுக்கு. ஸோ அவகிட்ட நான் முப்பது ஜூஸ் குர்ஆனையும் திலாவத்தில் ஓதி முடித்தேன். அதுக்கு பிறகு அவள் என்ன கிரேட் சிக்ஸுக்கு வரும்போது பெரிய பள்ளியில் தாருல் ஹஃபலா இதில் ஓத சொல்லி என்னை ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பினாங்க. நான் அங்கே போய் ஒரு பதினோரு ஜூஸுக்கிட்ட மனப்பாடம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. அது மாதிரி எங்களோட உம்மா நான் சொல்லணும், நீ கட்டாயம் ஒரு குர்ஆனை தெளிவாக ஓதக்கூடிய ஒரு ஆளை நீ கடைசியாக வரணும்னு உம்மா எப்பயும் ஃபோர்ஸ் பண்ணுவான். பாப்பா பற்றி கட்டாயம் சொல்லியாகணும். பாப்பா இல்ஹாம் குர்ஆனோ இப்படி தான் படி, மஹரி தொழுது முடிஞ்சால் குர்ஆன் ஓது, சுபஹு குர்ஆன் ஓது, வெள்ளிக்கிழமை வரப்போ வேண்டாம் சூரா கவுஃப் ஓதுங்கோ. அது மட்டும் இல்லாமல் யாசின் சாமாண்டி அந்த குரு ஒவ்வொரு சூறாட இதையும் சொல்லி அதை ஓத சொல்லுவார். வாப்பா கடைசி வரை சின்ன பருவத்துலேருந்து ஒரு கிரேட் செவன் எயிட் வரை வாப்பா கூட நான் கடைசி வரை ஜும்மா போகிறேன். ஏன்னா என்ன மட்டும் இல்லை, இந்த ரெண்டு தம்பி மேரையும் ஒண்டா வச்சு பைக்கில் வச்சு ஏற்றிக்கிட்டு வல்லமையாக போவார்.
ஆமாம்,
வாப்பா கிட்டத்தட்ட எல்லா வகையான இபாதத்தையுமே ஒன்றுடாமல் எங்களுக்கு வழிகாட்டி தந்திருக்கார்.
அல்ஹம்துலில்லாஹ்,
பள்ளிக்கு போய் ஃபெஸ்ட் அடவனைக்கு அவர் என்ன ஒரு நாலு வயசில் பள்ளி கூட்டி போய் அத்தகையத்துக்கு எப்படி இருக்கிறேன்னு சொல்லி தந்த உடனேக்கு இப்போ ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் அல்ஹம்துலில்லாஹ்.
அது மாத்திரம் இல்லாமல் எங்களோட பள்ளி மஜ்லிஸ் ரயான் பள்ளி அதில் சேர்ந்தாக்கள் அங்கே ஓதி வச்சு மூணு ரிஸ்வான் சாபா இப்படி அவைய எல்லாரும் அந்த ஜமாத்தாக்கள் அவைய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை ராவைக்கும் இல்லாட்டி வியாழக்கிழமை ராவைக்கும் ஒரு கஸ்ட் போவாங்க.
ஆமாம்
அதே மாதிரி பயானம் செய்வாங்க. நான் அதில் கடைசி வரை நான் அதில் பங்கு கொள்ளக்கூடிய இருந்துச்சு. ஈவன் மொரட்டோ எக்ஸாம், அதாவது எக்ஸாமுக்கு டூ மந்த்ஸுக்கு முந்தி கூட ஒரு இஜித்திமா மாதிரி ஒன்று நடந்துச்சு அக்கரைப்பற்று மர்க்கஸில்.
ஆமாம்,
அதுக்கு கூட இன்வைட் பண்ணி அதில் போய் கூட இதுகள் செய்யக்கூடிய இருந்துச்சு. ஈவன் ஒவ்வொரு எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முந்தியும் நான் குர்ஆன் திலாவத்தெல்லாம் மோதி துவாலாம் கட்டு ரெண்டு ரக்காத் சொன்ன தொழுது தான் போனேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஈவன் ரிசல்ட்ஸ் வந்த உடனே நான் ஓடி போய் ஒரு ரெண்டு ரக்காத் தொழுதேன் சந்தோஷத்தில். ஸோ.
ஆம், நீங்கள் எதிர்பார்த்த இந்த ரேங்க்.